Episode 26. கோயில் திருவிழா வரப்போகுது. நான் கண்டிப்பாக அந்த கோயில் திருவிழாவுக்கு போக போகிறேன். அது மட்டும் இல்லாமல் மாமா உயிரோடு இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் எப்படியாவது என்னோடய வலையில் அவரை சிக்க வைப்பேன். நான் அவரை மட்டும்தான் கல்யாணமும் பண்ணிப்பேன், வேற யாரையும் இல்லை என்று இணையா பேசி கொண்டிருந்தாள். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமாவும் சந்தோஷ் நான் கல்யாணம் பண்ணிப்பான்னு நீ நினைக்கிறியா என்று அவர் கேட்க, அப்பா அவர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். முதல்ல அந்த ஜனனியை வேறு யாருக்காவது கட்டி வைக்கணும். அப்போ தான் என் ரூட் கிளியர் ஆகும். என் மாமாவை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறி சிரித்தாள். உனக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன் இனியா, கவலைப்படாத, சந்தோஷ் உனக்கு தான் என்று கூறிவிட்டு அவர் அங்கிருந்து சென்றார். மறுபுறம் சந்தோஷ் தனக்கு நடந்த அனைத்து அநீதிகளை பற்றி கூறிக்கொண்டிருந்தான். சக்கரவர்த்தி ஏன் அவன் மேல் இவ்வளவு கோபமாக இருக்கிறார் என்று அவன் முழுசாக கூறாமல் மேலோட்டமாக அந்த லைப்ரரியில் அவன் பார்த்து எல்லாத்தையும் மறைத்து அவர் அதற்குள் ஏதோ ஒரு ரகசியம் வைத்திருக்கிறார், ஆகையால் தான் என்னை கொல்ல பார்க்கிறார் என்று மேலோட்டமாக கூறிக்கொண்டிருந்தான். இனியா பற்றியும் கூறிக்கொண்டிருந்தான். இது எல்லாம் கேட்ட பழனிக்கு ரொம்ப கஷ்டமானது. உடனடியாக தேவகி வீட்டில் அவன் எப்படி சென்றான், அவன் அங்கே எப்படி இருந்தான் என்று எல்லா விஷயமும் கூறிக்கொண்டிருந்தான். அப்போது பழனிக்கு புரிந்தது அன்று ஏன் சந்தோஷ் தேவாவுடன் நின்று கொண்டிருந்தான் என்று. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியலை சந்தோஷ், அன்னைக்கு கோயிலை நீ என்னை பார்க்கும்போது ஏன் தெரியாத மாதிரி காட்டிக்கிட்ட என்று பழனி கேட்டார். அப்பா, அன்னைக்கு நான் உங்களை பார்த்த போது எனக்குள்ள எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுன்னு தெரியுமா? அப்பான்னு ஓடி வந்து உங்களை கட்டி பிடிக்கலாம் போல இருந்தது. ஆனால் நான் உங்களை அன்னைக்கு அப்படி செஞ்சிருந்தா உங்கள் உயிருக்கு ஆபத்து வந்திருக்கும். ஏன்னா அங்கே ராஜசேகரோட ஆட்கள் இருந்தாங்க. அதனால தான் நான் உங்களை தெரியாத மாதிரியே நடந்துக்கிட்டேன். அன்றைக்கி நான் ஹாஸ்பிட்டலில் ஜனனியை பார்க்கும்போது கண்டிப்பாக அவள் என்ன நினச்சி தான் ஏதாவது பண்ணியிருப்பான்னு தோணுச்சு. அதனால தான் அவளுக்கு ஒரு லெட்டர் நான் உயிரோடு இருக்கேன்னு காமிக்கிறதுக்காக எழுதி வச்சேன் என்று கூறினான். சரி, உனக்கு எப்படி இவ்வளோ பெரிய காயம் ஏற்பட்டுச்சு என்று பழனி கேட்க, அப்பா அது ஏன் பட்டுச்சு எதுக்கு பட்டுச்சுங்கிறது இப்போ முக்கியம் கிடையாது. நான் இன்னொரு வாட்டி தேவகி அம்மாவை பார்க்கணுன்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. என்னதான் ராஜசேகர் இறந்து போயிருந்தாலும் அவங்களோட ஆட்கள் தேவகி அம்மாவை மிரட்டிட்டு தான் இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து எப்படியாவது தேவகி அம்மாவை காப்பாற்றி ஆகணும். அது மட்டும் இல்லை, அவங்க மட்டும் இல்லைன்னா நான் இன்னைக்கு உசுரோடு இருந்திருக்க மாட்டேன்ப்பா என்று சந்தோஷ் கூறினான்.
இதை கேட்ட பழனி, அவங்கள காப்பாற்ற நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ப்பா, நீ போய் தூங்கு, நல்லா ரெஸ்ட் எடு, எதுவாக இருந்தாலும் நம்ம நாளைக்கு பேசிக்கலாம். அதற்கு சந்தோஷ் சரிங்கப்பா என்று கூறி அவன் சட்டையை எடுத்து போட்டுவிட்டு அங்கிருந்து சென்றான். மறுபுறம் அருண் கங்காவிடம் சென்று, அம்மா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, இந்த கோயில் திருவிழாவுக்கு நான் மறுபடியும் சக்கரவர்த்தி தாத்தா வீட்டுக்கு போகணும். அங்கே நீங்கள் பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஜனனியை கல்யாணம் பண்ணி வைங்க. நான் நிஜமாகவே அவளை காதலிக்கிறேன். நான் அவள் இல்லாமல் வாழ மாட்டேம்மா. நீங்கள் யாரை கட்டி வச்சாலும் சரி, நான் ஜனனி கூட தான் வாழ்வேன் என்று கூறினான். இதை கேட்ட கங்கா, நீ ஏன்டா கவலைப்படுற, அதுக்கு நானே இருக்கேன்ல, அடுத்த முகூர்த்தத்திலேயே உங்கள் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன், என்கேஜ்மெண்ட் பண்ணிடலாம். நான் வெளியில் இருந்து எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் சரி, அது எதுவுமே அவள் வேணாம் வேணான்னு தான் சொல்கிறா. பத்தாததுக்கு அந்த சந்தோஷ் வேற வந்துட்டான். இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியலை. ஆனால் கவலைப்படாத, ஜனனி உனக்கு தான் என்று உறுதியாக கூறினாள். அப்போது அருண் அவன் கையில் இருந்த தாலியை எடுத்து, கூடிய சீக்கிரம் நீ எனக்காக போற என்று கூறி சிரித்தான். இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கார்த்திக்குக்கு இவர்கள் பேச்சு பிடிக்கவில்லை. ஏனென்றால் கார்த்திக்குக்கு நன்றாகவே தெரியும் ஜனனி சந்தோஷை எவ்வளவு காதலிக்கிறாள். அது மட்டுமின்றி அவனை தவிர அவள் வாழ்க்கை துணையாக வேற யாரையும் அவள் ஏற்றுக்கொள்ள மாட்டாள் என்று அவன் நினைத்து கொண்டான். அவள் மனம் எப்போதுமே அருணை நினைத்து கூட பார்க்காது. அது மட்டுமில்லாமல் ஒரு பெண்ணின் அனுமதி இல்லாமல் திருமணம் செய்வது மிகப்பெரிய தப்பு. ஒருவேளை அருணுக்கு அந்த பெண்ணின் அனுமதி இல்லாமல் திருமணம் செய்து வைத்தால் நான் அதை நிறுத்தி விடுவேன் என்று மனதிற்குள் கோபமாக நினைத்து கொண்டே அங்கிருந்து சென்றான். ஆனால் கங்கா மற்றும் அருண் கார்த்திக்கை கவனிக்கவில்லை. மறுபுறம் சந்தோஷ் ஏதோ வரைந்து கொண்டிருந்தான். இதை பார்த்த அர்ஜுன், ஏய் என்னடா வரைஞ்சிட்ருக்க என்று கேட்க அவன் அவனை பார்த்து மேப் வரைஞ்சிட்ருக்கேன் என்று கூறினான். எது மேப்பா? எதுக்கான மேப் என்று அர்ஜுன் கேட்க, அந்த லைப்ரரி போக வேண்டிய மேப் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே சந்தோஷ், என் செல்லக்குட்டி, உனக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா? இப்போ எதுக்கு அந்த லைப்ரரியோட மேப்பை ட்ரா பண்ணிட்டு இருக்க? ஏண்டா உனக்கு வேறு வரைகிறதுக்கு வேறு எதுவுமே இல்லையா? இந்த இயற்கை, நதி, வீடு, வாழை மரம், தென்னை மரம் எல்லாம் வரைஞ்சா எவ்வளோ அழகாக இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு எதுக்குடா அந்த லைப்ரரியை வரைஞ்சிட்ருக்க? அழகை விட்டுட்டு ஆபத்தை வரைஞ்சிட்ருக்கியே, உனக்கு என்ன பிரச்சனை என்று ஆர்ஜுனின் ஆத்மா கிண்டலாக கேட்க சந்தோஷ் முறைத்தான். இங்கே பாரு அர்ஜுன், எனக்கு மட்டும் இல்லை உனக்கும் அநீதி நடந்திருக்கு. எல்லாத்துக்கும் சேர்த்து நான் பழி வாங்கணும்னு நினைக்கிறேன். சக்கரவர்த்தி எனக்கு மட்டும் இல்லை உனக்கும் சேர்த்து தான் பெரிய துரோகம் பண்ணியிருக்கான். உன் உயிரையே எடுத்திருக்கான், என் உயிரை எடுக்க முயற்சி பண்ணியிருக்கான்.
இப்படியே நம்ம விட்டால் சரியாகாது. கண்டிப்பாக நம்ம அந்த லைப்ரரிக்குள்ளே இருக்க விஷயத்த வெளியில் கொண்டு வந்து ஆகணும். அப்போ தான் சக்கரவர்த்தியோட கொழுப்பை நம்மளால் அடக்க முடியும். இந்த கிராமத்து மக்கள் எல்லாருக்கும் அவனை பற்றி நம்ம தெரிய வரணும் என்று கூறினான். சந்தோஷ், உன்கிட்ட ஏதாவது ஐடியா இருக்கா? நீ ரொம்ப பிரில்லியன்ட்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சந்தோஷ். ஆனால் எனக்கு என்டர்டெயின்மெண்ட் வேணுமே, ஏதாவது இருக்கா என்று ஆஜோன் கேட்டான். ஆஜோன், நீ எதிர்பார்க்குறத விட டபுள் ட்ரிபிள் மடங்கு ஃபன் காத்துட்டு இருக்கு. சரி வா, இதெல்லாம் இனி நம்ம நாளைக்கு அப்பா கிட்ட பேசலாம், பேசி முடிவெடுக்கலாம். இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ வா, நான் தூங்க போகிறேன், குட் நைட் என்று கூறி அவன் படுத்து கொண்டான். இதை பார்த்த அர்ஜுன், உன் லைஃப்பில் நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, அதுக்காக நீ என்றைக்குமே சோர்ந்து போனதில்லை. நீ எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். நீ நினச்சி எல்லாமே நடக்கும், அதுக்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று கூறிவிட்டே ஆர்ஜுனின் ஆத்மா அங்கிருந்து மறைந்து சென்றது. மறுபுறம் ஜனனி தன் அறையில் மறைத்து வைத்திருந்த ஒரு பெரிய ஃபோட்டோ ஃப்ரேமை கையில் எடுத்து வைத்து பார்த்து கொண்டிருந்தாள். அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனால் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை பார்க்கும்போதெல்லாம் அவள் கண்கள் கலங்கியிருந்தது. அவள் அந்த ஃபோட்டோவை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். மீண்டும் சந்திப்போம்.